Hi friends, welcome to RaYaRa Vlog. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம இன்றைக்கி குக்கிங் vlogல அரைச்சுவிட்ட சாம்பார் தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு நான் வந்து பருப்பை வந்து 2 ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு அரைக்க வேண்டிய பொருள்லாம் வத்தல், தனியா, தேங்காய், உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் இது மாதிரி நான் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருக்கேன். ஸோ அதனால் அதை அப்படியே போட்டுடுறேன். வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறேன், உப்பு, பெருங்காயம் கொஞ்சம் தட்டிக்கிறேன். இது பருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். அவ்வளோதான், நம்ம போட வேண்டிய ஐட்டம்ஸ்லாம் போட்டுட்டோம். இப்போ நான் அந்த லிட்டை க்ளோஸ் பண்ணிடுறேன். இது வந்து ஒரு 4 to 5 whistles வந்தால் போதும்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு காட்டின இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இது மாதிரி நம்ம கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம். நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஒரு 10 டேஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஆனால் நீங்கள் பண்ணும்போது இதை தண்ணி ஊற்றி தான் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இங்கே பார்த்தீங்களா பருப்பு எவ்வளோ நல்லா வெந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து சாம்பார் தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி பேன் எடுத்துக்கிட்டு நான் அதில் கொஞ்சம் ஆயில் சேர்க்குறேன். நெய்யும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு கடுகு ஆட் பண்ணுறேன். சீரகம், வெந்தயம், சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணுறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து முழுசு முழுசாக அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண வேண்டாம், அப்போ தான் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு எப்போவும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் அப்புறமா வந்து காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், அவரைக்காய், மாங்காய். நான் புளி ஊற்றலை இன்றைக்கி, அதுக்கு பதிலாக நான் மாங்காய் யூஸ் பண்ணுறேன். ரெண்டுமே போட்டிங்கன்னா சாம்பார் ரொம்ப புளிப்பாக இருக்கும். நான் அதையும் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஹோட்டல்ஸ்லலாம் வந்து சாம்பார் சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். அது நம்ம வீட்டில் ட்ரை பண்ணால் வராது. ஸோ நான் இந்த மாதிரி நீங்கள் ஹோட்டல்ஸில் இருக்கிற மாதிரியே நான் இன்றைக்கி அரைச்சி போட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். இப்போ நான் அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணுறேன்.
இது நம்ம இப்போ எண்ணெயிலே போட்டு நல்லா லைட்டாக அந்த வதக்கணும். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனை அப்போ தான் போகும். நான் இப்போது தண்ணி ஆட் பண்ணுறேன். நம்ம மிக்சி ஜாரில் வாஷ் பண்ண தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம மசாலாலாம் போட்டது நல்லா திக்கன் ஆகிட்டே வரும். நீங்கள் லேட்டராக சூடு பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோ, இதுக்கு நீங்கள் சூடு பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வேக வச்ச பருப்பை ஆட் பண்ணுறேன். நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு வச்சுருக்கேன். இது நீங்கள் லாஸ்ட்டாக கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஃபஸ்ட்டே தாளிச்சிட்டேன் சாம்பார். நான் இப்போது உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதில் 2 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுறேன். பத்தலைன்னா நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு லைட்டாக கொதிக்க வரட்டும். கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டுட்டு லாஸ்ட்டாக வெல்லம் ஒரு துண்டு போல் போட்டிங்கன்னா ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே டேஸ்ட்டு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணலாம். சாம்பார் நல்லா அரோமா வருது. இந்த மாதிரி சாம்பார் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது கண்டிப்பாக இந்த ஹோட்டல்ஸ்லலாம் கொடுக்குற மாதிரியே இருக்கும். பார்த்தீங்களா நேரம் பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சாம்பார் வைப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி அரைச்சி போட்டு வச்சுருக்கேன். எல்லோரும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நான் லைட்டாக வெல்லம் ஆட் பண்ணுறேன். இந்த வெல்லம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் போடாமல் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் ஹோட்டல் டேஸ்ட்டு வராது. ஹோட்டல் டேஸ்ட்டு வரணும்னா லைட்டாக ஸ்வீட் ஆட் பண்ணுவாங்க, வெல்லம் ஆட் பண்ணுவாங்க. அதனால தான் லாஸ்ட்டாக நமக்கு அந்த சாம்பார் சாப்பிடும்போது இனிப்பாக லைட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம போட்ட காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. நான் இன்றைக்கி வந்து இட்லி வச்சுருக்கேன். ஸோ தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். இது வந்து டிஃபனுக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா, மேலே இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாம்பார் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு. நான் அதை பிளேட்டிங் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்சுவிட்ட சாம்பார் டிஃபனுக்கு, இட்லி, தோசை, ரைஸ்க்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Tata, bye friends.